ப்ரோக்ராம் பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதனுடைய முக்கிய நோக்கமே நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் அரசு பொதுத் தேர்வில் எப்படி வந்து நூறு மதிப்பெண்களை பெறலாம், அதற்காகவே இந்த லைவ் ப்ரோக்ராம். மாணவர்கள் உங்களுக்குரிய டவுட்டை நீங்கள் என்ன பண்ணலாம், கேட்கலாம். ஸோ இது வந்து நான் அப்படியே வீடியோவாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்தும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். எப்படி நூறு மார்க் வாங்கலாம், எனக்கு சமூக அறிவியல் பாடத்தில் மார்க் ரொம்ப குறைச்செடுக்கேன், எப்படி வந்து அதிக மதிப்பெண்களை வாங்கலாம். அதே மாதிரி நான் சமூக அறிவியல் பாடம் அப்படின்னாலே எனக்கு வரமாட்டேங்கி, நான் வந்து தேர்ச்சியே அடையலை, ஃபெயில் ஆகிக்கிட்டே இருக்கேன் எல்லா எக்ஸாம்லேயும். ஸோ எப்படி பாஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய தாட்ஸ் மனசுக்குள்ளே ஒரு எண்ணங்கள் இருக்கும், அதை நீங்கள் எனக்கு வெளிப்படுத்தலாம். நூறு மார்க் வாங்குறது எப்படி? இன்றைக்கி நிறைய மாணவர்கள் இலக்கோடு படிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நூறு மார்க் வாங்கணும்னு இலக்கோடு படிக்கிறது சரிதான், ஆனால் எப்படி படிக்கணும், எதை படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு படிக்கணும். சும்மா நானும் படிக்கேன் அப்படின்னு படிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. நூறு மார்க் வாங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிப்பேர் நல்லா பண்ண வேண்டியது ஒரு மதிப்பெண் வினா. இந்த நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள்லாம் five mark question two mark question நல்லா படிச்சிருப்பான், திரும்ப திரும்ப அதே படிச்சுக்கிட்டே இருப்பான். சரிங்களா? இப்போ என்னுடைய வகுப்பில் என்னுடைய மாணவர்கள்ட்ட நான் சொன்னது நாற்பது ஐந்து மதிப்பெண் வினாக்களை குறித்து கொடுத்தேன் ஆரம்பத்தில். இப்போ அந்த வினாக்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக அனைத்து தேர்வுகளையும் இப்போ பத்து மார்க் கேள்வி இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு முடிய இருக்கும். சாரி, ஐந்து மதிப்பெண் வினாக்கள் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் இருபத்தொன்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு முடிய இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நான் குறித்து கொடுத்த அந்த நாற்பது கேள்வியிலிருந்து பதினோரு கேள்விகள் வந்துடும். கிட்டத்தட்ட எழுதக்கூடிய கேள்விகளே ஒன்பது கேள்விகள் கிட்ட வந்துடும் எனக்கு தெரிஞ்சு. அது போக காலக்கோடு இருக்குது. அதே மாதிரி வரைபட பயிற்சி இருக்குது. இந்தியா கேட்கலாம் வரலாறு பகுதியில். அப்படி கேட்கல அப்படின்னா வரலாறு பகுதியில் உலக வரைபடம் கேட்பாங்க. ஸோ இதை தவிர்த்து ஒன்பது கேள்வி அல்லது பத்து கேள்வி கூட சில நேரம் வந்துடும். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, இந்த ஃபைவ் மார்க் தான் நீங்கள் படிக்கணும். ஃபைவ் மார்க்கை பொறுத்தளவு கட்டாயம்னா கண்டிப்பாக எல்லா மாணவர்களும் அட்டன் பண்ணிடலாம். நூற்றுக்கு நூறு பெறக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் அட்டன் பண்ணலாம். ஏன்னா அது வரைபட பயிற்சி தான். வேர்ல்டு மேப் கேட்டால் லட்டு சாப்பிட்ட மாதிரி வாங்கிடலாம். அஞ்சு மார்க், பதினைந்தே இடங்கள், ஒரு இருபது இடம் கூட பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே நம்முடைய சேனலில் போட்டிருக்கேன். மெயினாக பாருங்களேன், ஜெர்மனி, துருக்கி, Italy, Greece, Austria Hungary, France, சரிங்களா, எகிப்து, மொராக்கோ, இந்த ஜப்பானில் ஹிரோசிமா நாகசாகி அல்லது ஜப்பான், அது மாதிரி பசிபிக் பெருங்கடல், ஹவாய் தீவு, இங்கிலாந்து, இங்கிலாந்துக்கு இன்னொரு பேர் கிரேட் பிரிட்டன், பிரிட்டன் எல்லாம் ஒன்று தான். அது மாதிரி ரஷ்யா, உலகின் மிகப்பெரிய நாடு ரஷ்யா, ரஷ்யாவுடைய தலைநகர் மாஸ்கோ. ஸோ இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் மாணவர்கள். இதுல இருந்து தான் அஞ்சு மார்க் இருக்குது. துருக்கி அது மாதிரி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சரிங்களா? இதை தவிர்த்து இந்த செர்பியா, பல்கேரியா இதெல்லாம் பக்கத்து பக்கத்து நாடு. கிரீஸு, கிரீஸ் அப்படிம்பாங்க. இந்த இத்தாலியுடைய கடைசி பகுதி முனைப்புள்ளி மாதிரி இருக்கும், அங்கே தான் கிரீஸ். எதுக்காக சொல்கிறேன்னா இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்கள் பார்க்கணும். சரிங்களா? அடுத்து சொல்கிறதா இருந்தால் இந்திய மேப்பில் உங்களுக்கு தெரியும், வரலாறு பகுதியில் நிறைய இடங்கள் இருக்குது. பாரக்பூர், டெல்லி, மீரட், பிரைலி, லக்னோ, சௌரி சௌரா, பனாரஸ், பாட்னா, தண்டி, சூரத். சரிங்களா? அதே மாதிரி மும்பை, அது பம்பாயின்னு சொல்லுவாங்க, பம்பாயின்னு முன்னாடி சொல்கிறாங்க, இப்போ மும்பை. இது மாதிரி பூனே, தண்டி. சரிங்களா? அது மாதிரி வார்சா, கேதா, கேதா சத்தியாகிரகம் நடைபெற்ற இடம், சம்பரான். சரிங்களா? அமிர்தசரஸ், ஜாலியன் வாலாபாக், லாகூர், இந்தியாவுக்கு கொஞ்சம் வெளியில் பாகிஸ்தானில் லாகூர். சரிங்களா? ரொம்ப முக்கியமான பிளேசஸ். கல்கத்தா, வேதாரண்யம், மதராஸ், மதராஸ் சென்னையும் குறிக்கணும், நாக்பூர். சரிங்களா? வார்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி. அது மாதிரி ஜான்சி, குவாலியர், கான்பூர். இதை தாண்டி வேற எதுவும் கேட்க வாய்ப்பு இல்லை. அம்பாலா வேணால் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வரைபடத்தில் நீங்களை வந்து நீங்கள் வந்து குறித்து பார்க்கணும். சும்மா கண்ணை வச்சு பார்த்தா போதாது. ஒரு எம்டி மேப்பை வச்சு புத்தகத்தில் ஒரு புத்தகத்தை மட்டும் ரெஃபர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த கைடையும் பார்க்க வேண்டாம், புத்தகத்தை ரெஃபர் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ஐந்து மதிப்பெண்களை முழுமையாக வாங்க முடியும். ஏன்னா இந்த நாற்பத்தி ரெண்டாவது வினா கட்டாய வினா. நிறைய மாணவர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, சார் இந்த கட்டாய வினா வந்து எழுதாமல் அதை தாண்டி நாங்கள் வேறு எதுவும் எழுதலாமா சார் அப்படிங்க. கண்டிப்பாக அப்படி இருக்கக்கூடாது. திருத்தக்கூடிய ஆசிரியர் திருத்தின பிறகு மார்க்கை ஃபஸ்ட் பேஜில் என்ட்ரு பண்ணணும். எங்களுக்கு அலாட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒன்று டு பதினாலு சரியான விட அப்படின்னா ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டே வரணும். நீங்கள் தப்பு வாங்கினா அந்த இடத்துல ஜீரோ போடணும். அதுக்கு எவ்வளோ மார்க், டோட்டல் மார்க் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து பதினஞ்சுலேருந்து இருபத்தெட்டு முடிய டூ மார்க். அப்போது இப்போ பதினஞ்சாவது கேள்வி நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு மார்க் வாங்கிட்டீங்கன்னா அந்த பதினஞ்சுக்கு நேரம் ரெண்டுன்னு நாங்கள் போடணும். கொஸ்டின் நம்பர் பதினஞ்சுக்கு நேரம் ரெண்டு, அது மாதிரி பதினாறுக்கு நேரம் ரெண்டு, இப்படியே போட்டுக்கிட்டே வரும். அப்போ இருபத்தெட்டாவது கேள்வி கம்பல்சரி எல்லோரும் அட்டன் பண்ணியிருக்கணும் டூ மார்க்கில். அதை நீங்கள் எழுதலை அப்படின்னா மார்க்கை என்ட்ரு பண்ணும்போது எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அப்போ அதை தவிர்த்து நீங்கள் பத்து கேள்வி எழுதுனீங்க அப்படின்னா கடைசியாக எழுதின கேள்வியை நாங்கள் அடித்து வச்சுருவாங்க. இதுதான் ரூல்ஸ். நீங்கள் ஏமாற்றவே முடியாது. நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. நூறு மார்க் உங்களுக்கு வேணும்னா கட்டாயவனா இருபத்தெட்டு கம்பல்சரி அட்டன் பண்ணணும், நாற்பத்தி ரெண்டு கம்பல்சரி அட்டன் பண்ணணும். எப்படின்னாலும் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், கடைசி நேரத்திலே கண்டுபிடிச்சிருவோம். சரிங்களா? அப்படி மறந்துலாம் மார்க்கே போட மாட்டோம். அது நூறு மார்க் வாங்க முடியாது கட்டாயம் அட்டன் பண்ணாமல். நீங்கள் அதை முதல்ல தெளிவாக வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ இப்போ நான் நாற்பத்தி ரெண்டாவது வினா சொன்னேன். அடுத்து இந்த இருபத்தி எட்டு, இதில் தான் வந்து நிறைய மாணவர்கள் என்னை கேட்குற கேள்வியே தான். சார் இருபத்தெட்டாவது கேள்வி எந்த கேள்வி சார் வரும், எந்த பகுதியிலிருந்து வரும் கேட்காங்க. நான் நிறைய மாவட்டத்தில் இந்த திருப்புதல் தேர்வு, காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, சரிங்களா, இதெல்லாம் ரெஃபர் பண்ணேன். ரெஃபர் பண்ணதில் எனக்கு தெரிஞ்சு கட்டாய வினா எந்த பகுதியில் வரும் அப்படின்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் கட்டாய வினா இருபத்தெட்டாவது கேள்வி எதில் வரும் அப்படின்னா புவியியல் அல்லது பொருளியல்ல தான் எடுக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய மாவட்டத்துலேருந்து அதான் கேட்டிருக்காங்க. அப்போ எல்லா மாவட்டத்திலையும் எடுக்கக்கூடிய கொஷின் பேப்பர் எடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் தான் அரசு பொது தேர்வுலையும் ஒரு டீமாக இருந்து எடுப்பாங்க. அப்போ நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது இந்த நூறு மார்க் வாங்கக்கூடிய மாணவர்கள் எதில் கவனம் செலுத்தணும்? பொருளியல் மற்றும் புவியியல் பாடத்தில் புக் இன்சைட் வினாவை கவனம் செலுத்துங்க. அது நான் ஏற்கனவே லிங்காக கொடுத்துருக்கேன். மேக்சிமம் எதை சார் படிக்கிறதுன்னு கேட்காங்க. பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க பாருங்க, பாக்ஸில் வருதா, அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. அதை தாண்டி உங்கள் ஆசிரியர் சொல்லியிருப்பாங்க உள்ளுக்குள்ள சில வினா, உதாரணத்துக்கு பாலின விகிதம், சரிங்களா, தமிழ்நாட்டின் உயிர்கோள பெட்டகங்கள், அது மாதிரி இரண்டாவது பசுமை புரட்சி, அது மாதிரி ஆவின் பற்றிய ஒரு தகவல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்ச ஆதரவு விலை. இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் பொருளியல் ஒரு சில கேள்விகள் வருது. சரிங்களா? இந்த மாதிரி கேள்விகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. பாக்ஸில் உள்ளது stand up India, start up India, டான்டி டான்டி, சரிங்களா? அது மாதிரி சிப்காட், சிப்காட் பற்றிய டீட்டெயில், தொழில்நுட்ப பூங்காக்கள், தமிழ்நாட்டினுடைய தொழில்நுட்ப பூங்காக்கள், இந்த மாதிரி புவியியல் பகுதிகள், புவியியல் பகுதிகளும் நிறைய இருக்குது. இது மாதிரி இந்த சிகரங்களை பற்றி, அதே மாதிரி மக்கள் தொகையை வச்சு, சரிங்களா, இது மாதிரி நிறைய சொல்லலாம். ஸோ அந்த பாக்ஸில் உள்ளதை நான் வந்து பிடிஎஃப் வடிவில் கொடுத்துருக்கேன். வேணா உங்களுக்கு திரும்ப வேணால் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுங்க, அதை பாருங்கள், அதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. என்னை பொறுத்தளவு நைன்ட்டி பர்சன்ட் கட்டாயம்னா கொஸ்டின் நம்பர் இருபத்தெட்டு புவியியல் அல்லது பொருளியலில் தான் வருது. ஷுவராக சொல்லலாம். சார் அதையும் தாண்டி கேட்டால் என்ன சார் பண்ணுறது? அதுக்கும் நான் பிடிஎஃபாக காலாண்டு தேர்வு நடக்கும் போதே ஒரு பிடிஎஃப் அனுப்பினேன். ஒரு இருபத்தஞ்சு கேள்வி.
வரலாறு, புவியியல் எல்லாம் கலந்து வந்திருக்கும். அதுபோக எக்கனாமிக்கில் தனியாக ஒரு பதினஞ்சு கேள்வி அனுப்புனேன், ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பிடிஎஃப், அதுவும் கூட உங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஸோ நீங்கள் அதையும் படிச்சுக்கலாம். நம்ம படிக்கிறது என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது, அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்றைக்குனாலும் பயன்படும். அரசு பொதுத் தேர்வு மட்டுமல்ல, நீங்கள் நாளைக்கு வேலைக்கு போகிறதுக்கும் பயன்படும். அதனால் அதிகமாக படிக்கிறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம படிக்கிறது ஃபுல்லாக எக்ஸாமில் கேட்டுதாங்களா? கிடையாதுல்ல. ஸோ எல்லாம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் படிங்க. நாளைக்கு ஒரு நல்ல ஜாப்புக்கு போகணும், நல்ல வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு படிங்க. மதிப்பெண்களுக்காக மட்டுமே படிக்காதீங்க. இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு மார்க் வாங்கணும்னு சொல்லி மும்மரத்தில் படிக்கான், ஒரு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தேழு வாங்கும்போது மனத்தை தளர விட்டுருதான். என்னத்தை படித்தாலும் நூறு மார்க் கிடைக்க மாட்டேங்குது, ஓ என்னத்தை படிக்க அப்படின்னு வெறுத்துருதான். அப்படி வெறுக்கக்கூடாது. முயற்சியை ஒருபோதும் கைவிடக்கூடாது. முயன்று கொண்டே இருங்க. நீங்கள் எழுதக்கூடிய அரசு, அதாவது பள்ளிக்கூடத்தில் எழுதக்கூடிய எந்த தேர்விலும் நீங்கள் நூறு மார்க் வாங்கலை அப்படின்னு வருத்தப்படவே வேண்டாம். அரசு பொதுத் தேர்வில் உறுதியாக வாங்கலாம், நம்பிக்கையோடு இருங்க. அப்போ நீங்கள் படிக்க வேண்டியதை நான் முதல் சொன்ன மாதிரி கட்டாயம் நான் சொன்னேன் நாற்பத்தி ரெண்டு, அடுத்து இருபத்தி எட்டு. இருபத்தெட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நான் திரும்பவும் சொல்லிட்டேன். நிறைய ஒரு சில வினாக்கள் சொல்லியிருந்தேன், பிடிஎஃப் வடிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி பேசலாம். என்னுடைய நம்பரையும் நான் கொடுக்கேன். தயவு செய்து வாட்ஸ்அப் கால் வேண்டாம், டைரெக்டாக கால் பண்ணி பேசுங்க. அடுத்து ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம். சார் ரொம்ப மாணவர்கள் கேட்குறது, சார் ஃபைவ் மார்க்லாம் எப்படி சார் எழுதுறது, நிறைய எழுதணுமா? அது மாதிரி எட்டு மார்க்கு ரொம்ப, ஏன்னா ஃபஸ்ட் டைம் தானே எழுதுறாங்க, எழுதி முடிச்ச மாணவன் தெரியும் ரொம்ப ஈஸி அப்படின்னு. எழுத இவங்க புதுசாக வராங்க அப்படிங்கும்போது அவன் ரொம்ப பதட்டத்தில் இருக்கான். பதட்டமே இருக்கக்கூடாது. நூறு மார்க் வாங்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாம் படிச்சிட்டிங்களா, பதட்டப்படாதீங்க. புத்தகத்தில் எவ்வளவு இருக்குதோ அதை எழுதுனா போதும். மேக்சிமம் பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக எழுதுங்க, பேராகிராஃபாக எழுதுறத தவிர்த்துருங்க, எழுதாதீங்க. இன்னும் நிறைய மாணவர்கள் கேட்காங்க, சார் அண்டர்லைன்லாம் பண்ணணுமா? நேரம் இருந்தால் பண்ணுங்க. அதுக்காக பேப்பரை அசிங்கப்படுத்திட வேண்டாம். சும்மா எல்லா இடத்துக்கும் கோடு கோடாக போட்டு கோடு போட்ட பேப்பரில் எழுதுன மாதிரி வச்சிடக்கூடாது. கொஷின் நம்பரை கரெக்டாக போடுங்க, ஹெட்டிங் கொடுங்க, ஹெட்டிங்க்கு முடிஞ்சால் அண்டர்லைன் பண்ணுங்கள். சரிங்களா? அது ரொம்ப கவனமாக இருக்கணும். ப்ரெசன்டேஷன் எப்படி ஆரம்பத்தில் எழுதுனீங்களோ அதே மாதிரி கடைசி முடிய எழுதுங்க. கட்டாய வினாவையும் புக் பேக் ஒன் வேர்டையும் நல்லா படிச்சுக்கோங்க. அதில் தான் உங்களுக்கு மார்க் போகும். நூறு மார்க் வாங்கக்கூடிய பிள்ளைங்க ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்ற டூ மார்க்லாம் நீங்கள் எழுதிருவீங்க. ஏற்கனவே நான் கவனமாக இருக்க வேண்டிய சொன்னது, கட்டாய வினா எழுதாமல் வேறு கொஷினை எழுதி வச்சுட்டோம் அப்படின்னு நினச்சி நூறு மார்க் வந்துடும்னு நினைக்காதீங்க. சரிங்களா? ஆசிரியர்களை ஏமாற்றவே முடியாது. சரிங்களா? அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அடுத்து எட்டு மார்க்கை பொறுத்தளவு கவலைப்படவே வேண்டாம். நான் ஏற்கனவே நாற்பது ஃபைவ் மார்க் கொடுத்துருக்கேன்னு சொன்னேன். அதை நல்லா படித்தாலே எட்டு மார்க் எழுதிடலாம். இன்னும் நிறைய மாணவர்களுக்கு ஒரு டவுட் இருக்குது, சார் எட்டு மார்க் கேள்விக்கு எட்டு மார்க் போட்டுருவாங்களா? நல்லா எழுதுனா ஏன் போட மாட்டாங்க? கண்டிப்பாக போட்டுருவாங்க. அப்படி போடணும்னா நீங்கள் ஒன்றே ஒன்று என்ன செய்யணும்னா, ஒன் வேர்ட், காலக்கோடு, கோடிட்ட இடம் அட்டன் பண்ணா இருபத்தொம்போதாவது கேள்வி அதெல்லாம் அட்டன் பண்ணணும். டைம் சேவ் ஆகும். காலக்கோடு டைம் சேவ் ஆகும். நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கணும். கோடிட்ட இடம் அப்படி இல்லை, அஞ்சு வார்த்தை தான், அஞ்சு மார்க்கு. அப்போ படிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். திடீர்னு எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு நாள் உட்காந்து படித்தா நம்ம நூறு மார்க் வாங்க முடியாது. ஒரு வருட காலமும் உங்களுடைய கடின உழைப்பு இருக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எக்ஸாமுக்காக மட்டும் படிக்காதீங்க, டெய்லி படிங்க. உங்கள் ஆசிரியர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. அது மாதிரி மேப்லாம் நீங்கள் குறித்து பார்க்கணும். நிறைய மாணவர்கள் குறித்து பார்க்குறதே கிடையாது. நல்லா படிக்கக்கூடிய மாணவனுக்கு எவரெஸ்ட் சிகரம் எங்கே வரும், கேட்டு காட்வின் ஆஸ்டின் எங்கே வரும்னு தெரியல, மாற்றி போட்டுருந்தாங்க. இன்னும் நிறைய மாணவர்களுக்கு சுந்தரவன காடுகள் எங்கே வரும்னே தெரியல. நிறைய மாணவர்கள் அப்படி தான் இருக்காங்க. மண் வகைகள் கேட்டால் குறிக்க தெரியல. ஆறுகள் என்ன ஆறு அதிகமாக வருது? நர்மதா வருது, கங்கை வருது, இந்த ரெண்டும் அடிக்கடி கேட்காங்க. தபதி கேட்காங்க, அல்லது காவேரி கேட்காங்க, கிருஷ்ணா காநதி. இதை தாண்டி என்ன கேட்குறாங்க? ஆறுகள், அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து குறிப்பெடுத்து வச்சு நீங்கள் என்ன செய்யணும், அதெல்லாம் குறித்து பழகணும். சரிங்களா? அப்போ குறித்து பார்த்து பழகுங்க. நம்ம நிறைய இது மாதிரி பதிவுகள் இன்னும் கொடுக்க இருக்கிறோம். ஸோ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து லைவ் ப்ரோக்ராம் உங்களுக்கு பண்ணுறேன். உங்களுக்கு டவுட்டை நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக நம்ம என்ன செய்யலாம், சமூக அறிவியல் பாடத்தில் முயற்சியை மட்டும் கைவிட்டாதீங்க. உங்கள் ஆசிரியர் சொல்கிறத கேளுங்க. சரிங்களா? மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு நிறைய நம்ம தகவல் போட்டிருக்கோம். நம்முடைய சேனலை பாருங்கள், G M S Shanmuga way to success YouTube சேனலை நீங்கள் பார்த்தாலே போதும். பாஸ் பண்ணாதவனும் பாஸ் பண்ணுவான், ஆவரேஜ் மார்க்கும் எடுக்கலாம், நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களையும் பெறலாம். சரிங்களா? ஸோ என்ன டவுட்னாலும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன். முக்கியமாக கட்டாயம் நான் லிங்க்கு அந்த பாக்ஸில் உள்ளது. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், புவியியல் மற்றும் பொருளியல் பாடத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த பாக்ஸில் உள்ளது புக் இன்சைட் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நூறு மதிப்பெண்கள் வாங்க முடியும். ஸோ அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.